என் தங்கை அழகு என் தங்கை HULA பயிற்சிக்கு நீ வாரியா என் தங்கை அழகு என் தங்கை. என் அக்கா டீச்சர் என் அக்கா டீச்சர் HULA பயிற்சிக்கு நான் ரெடியே என் அக்கா டீச்சர் என் அக்கா டீச்சர். நேராக முதலில் நின்று கொள்ளே வளையத்தை நேராக பிடித்து கொள்ளே சட்டென வளையத்தை விட்டு கொள்ளே மறு கணமே இடுப்பை சுற்ற கற்றுக்கொள்ளே. அக்கா அக்கா டீச்சர் அக்கா ஓரளவு எனக்கு வருகிறது HULA வளையம் சுற்றத்தானே. சிறிய வளையத்தில் முதல் பயிற்சி அடுத்து பெரிய வளையத்தில் நீ முயற்சி. நாட்கள் செல்ல செல்ல இரு வளையத்தை சுற்ற நீ முயற்சி. ஒரு வளையத்தை சுழல விட்டபடியே மறு வளையத்தை காலுக்கு கீழே இறக்க அடுத்த பயிற்சி. அக்கா அக்கா டீச்சர் அக்கா அதிக நேரம் வலைப்பயிற்சி செய்ததாலே உடலசதி கொஞ்சம் இருக்கிறது. அக்கா அக்கா டீச்சர் அக்கா அதிக நேரம் வலைப்பயிற்சி செய்ததாலே உடலசதி கொஞ்சம் இருக்கிறதே. எனக்கும் உடலசதி இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொள்ளே இன்னும் கற்றுக்கொள்ள இருக்க ஏராளம்.